அனைவருக்கும் வணக்கம். சிவனை ஐமுக sivan என்பார்கள். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்பன அவ்வைந்து முகங்கள். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் என்று மணிவாசகர் குறிப்பிடுகிறார். நடுவில் இருக்கும் ஈசானம் பளிங்கு நிறம், கிழக்கு முகமான தத்புருஷம் பொன்னிறம், தெற்கு முகமாகிய அகோரம் கருமை, வடக்கு முகமாகிய வாமதேவம் சிகப்பு, மேற்கு முகமான சத்யோஜாதம் வெண்மை என ஆதிசிவனுக்கு நிறங்களும் ஐந்தே. அவர் நடனமாடுவது ஐந்து. சபைகளில் சிதம்பரம் தங்க சபை, மதுரை வெற்றியம்பலம், திரு ஆலங்காடு ரத்தின சபை, திருநெல்வேலி தாமிர சபை, குற்றாலம் சித்திர சபை. ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என சிவபிரானுக்கு ஐந்தொழில்கள். தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம் ஆகிய ஐந்தும் பஞ்சபுராணம் என்னும் சிறப்புடன் சிவ சன்னதிகளில் ஓதப்படுகிறது. சிவனை அர்ச்சிக்க விசேஷமாக பஞ்சவில்வம் என வில்வம், நொச்சி, விழா, மாவிலங்கை, கிழுவை என ஐந்து பத்திரங்கள் சிறப்பு பெறுகின்றன. ஐந்தெழுத்து நமசிவாய நாமம் சொல்லி வழிபட வேண்டும். விபூதி பூசிக்கொள்ளுதல், ருத்ராட்சம் அணிதல், பஞ்சாட்சரம் ஜபித்தல், வில்வ அர்ச்சனை புரிதல், திருமுறை பாடல்கள் பயிலுதல் ஆகிய ஐந்து காரியங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.